கைஸ், ரீசெண்டாக வந்து நம்ம ஜெல்ஸ் வச்சு ஒரு சிக்ஸ் லேயர் கிட்ட ஒரு சோப்ஸ் வந்து நான் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து இந்த சோப், சரிங்களா? அதாவது இந்த லாஸ்ட் லேயரில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சிஸ்தா ஓல்டு சோப்பு அண்ட் அதுக்கப்புறம் ரோஸ் பெட்டல் போட்டு goat milk and so goat milk second layer வந்து காஃபி அண்ட் அதுக்கப்புறம் டெர்மெரிக், அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சிஸ்தா வந்து போட்டிருப்பேன். மஞ்சிஸ்தா இருக்கும். அண்ட் அதுக்கு மேலே வந்துட்டு சார்கோல் அண்டு அதுக்கு மேலே ஃபேஷியல் பம்ப்ஸ் வந்து போட்டிருப்பேன். ஆக்சுவலி இந்த சோப்ஸ் வந்து நான் ஜெல் இன்ஃப்யூஸ்ட் பண்ணி பண்ணியிருப்பேன். இந்த சோப்ஸோட அவுட்புட் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். நார்மல் சோப்ஸ் மாதிரி தான் இருந்தது, கட் பண்ணிட்டேன். சரி, இன்றைக்கி அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம ஜெல்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அசல் அந்த ஜெல்லு மாதிரியே அந்த லைக் ரப்பர் மாதிரி இருக்குன்னுவோம்ல, க்யூர் ஆயிருச்சு. ஆனால் இதோட பிஹெச் பாருங்கள், எனக்கு தெரியுதா உங்களுக்கு? பிஹெச் வந்து எனக்கு கரெக்டாக வந்து சிக்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் இருக்குது எனக்கு பிஹெச். அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஸ்ட்ரக்சர் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது உங்களுக்கு காட்டுறேன். ரப்பர் மாதிரி, ரப்பர் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இருக்குது. இந்தோ ரப்பர் மாதிரி இருக்குது. இதுவாகி திரும்ப ஆக்சுவல் அதே ஷேப்புக்கு வந்து வந்துடுது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ அது ப்ரெஸ் ஆகுது, நல்லா அமுங்குது, ரப்பர் மாதிரி இந்த மாதிரி இதுவாகுது. திரும்ப அதே ஷேப்புக்கு வந்து வந்துடுது. ஃபோமிங் சூப்பராக இருக்குது. பிஹெச் வந்து எனக்கு சிக்ஸு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கிட்டே இருக்குது. நான் உங்களுக்கு காமிச்சல, இப்போ தான் வந்துட்டு எடுத்தேன். சூப்பராக இருக்குது. நான் இதை வந்து ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா?